புத்தக கண்காட்சி வெகு விமர்சையாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட கடந்த 2008ஆம் ஆண்டு முதல் தொடங்கப்பட்ட இந்த புத்தக கண்காட்சியானது ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம், அதாவது தீபாவளி பண்டிகை, விநாயகர் சதுர்த்தி பண்டிகை வரக்கூடிய அந்த மாதங்களில் இந்த புத்தக கண்காட்சி வந்து நடைபெற்று வருகிறது. 16வது ஆண்டாக இந்த புத்தக கண்காட்சி வரலாற்று சிறப்புமிக்க இடமான மதுரை தமுக்கம் மைதானம் மாநாட்டு மையத்தில் வந்து அமைச்சிருக்காங்க.
இந்த புத்தக கண்காட்சியில் குழந்தைகள், இளைஞர்கள், இல்லத்தரசிகள், முதியவர்கள் மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் நபர்கள் என அனைவருக்கும் ஏற்ற புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளது. பலரது மத்தியில் வரவேற்பையும் பெற்றுள்ளது.
இந்த புத்தக கண்காட்சியில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து 250 அரங்குகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இங்கே வந்து தினமும் ஏராளமான மாணவர்கள், கல்லூரி இளைஞர்கள், ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள் ஏராளமானோர் வந்து புத்தகங்களை ஆர்வமாக வாங்குவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். மதுரை தமுக்கம் மைதான மாநாட்டு மையத்தில் இந்த புத்தக கண்காட்சியானது செப்டம்பர் 6ஆம் தேதி தொடங்கப்பட்டு வருகின்ற செப்டம்பர் 16ஆம் தேதி வரை 10 நாட்கள் இந்த புத்தக கண்காட்சி நடைபெறும் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியிருக்கிறது. அதே போல் இந்த புத்தக கண்காட்சி நடைபெறக்கூடிய நாட்களில் மாலை வேளைகளில் மாணவர்களுக்கு பல்வேறு அறிவுசார் கல்விகளை கற்றுத்தரும் வகையில் பட்டிமன்ற பேச்சுகள், கலை, இலக்கியம், பண்பாடு உள்ளிட்ட கலாச்சாரத்தை வெளிப்படுத்தக்கூடிய பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. இந்த புத்தக கண்காட்சியில் 250 அரங்குகள் அமைக்கப்பட்டு லட்சக்கணக்கான புத்தகங்கள் பார்வைக்காக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன.
மொபைல் போன்களுக்கு உள்ளேயே நேரத்தை செலவிடுவதிலிருந்து விடுபட்டு அறிவை வளர்க்கும் விதமாக புத்தகங்கள் இருப்பதாகவும், குழந்தைகளை நல்வழிப்படுத்த புத்தகங்கள் பெரும் பங்கு வகிப்பதாகவும் கூறுகின்றனர் வாசிப்பை நேசிப்பவர்கள்.
இங்கு ஏராளமான வாசகர்கள் புத்தகங்களை வாங்குவதற்காக வருகின்றிருக்காங்க. சார், இப்போ நீங்கள் இந்த புத்தகம் வாங்க வந்திருக்கீங்க, ஒரு சில வார்த்தைகள், இந்த புத்தக கண்காட்சி உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது, எப்படி என்ன மாதிரி புத்தகங்களை வாங்குறதுக்காண்டி வந்திருக்கீங்க,
நான் திருச்சியிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் எட்வின். திருச்சியில் கண்காட்சி எப்போன்னு தெரில, ஆனால் மதுரையில் நடக்குதுன்னு தெரிஞ்ச உடனே நான் கிளம்பிட்டேன். 10 நாள் தான் நடக்குங்கிறதுனால எனக்கு ஷார்ட் பீரியடாக இருக்குது. எவ்வளோ வாங்க முடியுமோ அவ்வளோ புக்கும் வாங்க முடியுமான்னு வந்திருக்கேன்.
என்ன மாதிரியான புத்தகங்கள் வாங்கியிருக்கீங்க?
நான் பொதுவாக சிறுகதைகளும் காமிக்ஸும் படிப்பேன்.
ம், ஓகே ஓகே. வேறு என்ன மாதிரி புத்தகங்கள்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க இங்கே?
இங்கே அரசியல் சம்மந்தமான புத்தகங்கள் நிறையா இருக்குது.
ம்
இந்த குழந்தைகளுக்கான புத்தகங்கள் நிறையா இருக்குது.
ம்
சுய முன்னேற்ற குறிப்புகள் நிறையா இருக்குது. என்ன வேணாலும் வந்து வாங்கிக்கலாம்.
Okay okay. இந்த புத்தக கண்காட்சியில் வந்து காலை முதல் மாலை வரை, அதாவது காலை 11 மணிக்கு தொடங்கக்கூடிய அந்த புத்தக கண்காட்சி இரவு 10 மணி வரை தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த புத்தக கண்காட்சியில் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், வாசகர்கள் என ஏராளமானோர் தொடர்ந்து புத்தகங்களை வாங்குவதற்காக தொடர்ந்து வருகை தந்துட்டு இருக்காங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பாக சில அரங்குகள் அமைக்கப்பட்டு டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரியான அரசு தேர்வுகளுக்கு உண்டான அனைத்து புத்தகங்களும் லட்சக்கணக்கான புத்தகங்களை இங்கு பார்வைக்காக அடுக்கி வைத்திருக்கிறார்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் எந்தெந்த புத்தகங்கள், அதாவது அறிவியல், சமூக அறிவியல், புவியியல், குடிமையியல் என அனைத்து விதமான புத்தகங்களும் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 10 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த புத்தக கண்காட்சி இன்னும் சில நாட்கள் நீட்டித்து நடக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இங்கு கலை, இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரம், இந்துத்துவா உள்ளிட்ட பல்வேறு புத்தகங்களை தொடர்ந்து அடுக்கி வைத்திருக்காங்க. நம்மிடத்திலே ஒரு பார்வையாளர் இருக்கிறார். மேடம், அந்த புத்தகங்கள் நீங்கள் வாங்க வந்திருக்கீங்க, என்ன மாதிரியான புத்தகங்கள் நீங்கள் தேடினீங்க? நீங்கள் எதிர்பார்த்த புத்தகங்கள் அனைத்தும் இங்கே இருக்கா? இங்கே வந்தது உங்களுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும்?
நான் எதிர்பார்த்த புத்தகங்கள் எனக்கு கிடச்சிருக்கு. என்னோடய இது வந்து நான் சித்தா படிக்கிறேங்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரியான நூல்கள் தான் நானும் தேடினேன். அதுக்கேற்ற மாதிரியான நூல்களும் எனக்கு கிடச்சிருக்கு.
ஓகே, மாணவர்கள், சிறிய மாணவர்கள், இளைஞர்களுக்கு உண்டான புத்தகங்கள்லாம் இருக்கா?
ஆமாம், நிறையவே இருக்குது. முக்கியமாக நான் வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறதுனால அதுக்கான புக்ஸையும் நான் தேடினேன். அதுவும் நிறையவே இருக்குது.
இந்த புத்தக கண்காட்சியானது செப்டம்பர் 6ஆம் தேதி முதல் செப்டம்பர் 16ஆம் தேதி வரை 10 நாட்கள் தொடர்ந்து நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. காலை 11 மணிக்கு தொடங்கும் இந்த புத்தக கண்காட்சி இரவு 10 மணி வரை செயல்படும். இதற்கான பல்வேறு கட்ட ஏற்பாடுகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
தென் மாவட்டங்களிலிருந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வாசகர்கள் தொடர்ந்து வராங்க. இந்த புத்தக கண்காட்சியில் வந்து வரலாற்று சிறப்புமிக்க புத்தகங்கள் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில் நாங்கள் வந்தோம். அனைத்து விதமான புத்தகங்களும் ஒரே இடத்தில் கிடைக்கிறது. அதுவும் கலாச்சாரத்துக்கும் பண்பாடுக்கும் பெயர் பெற்ற இந்த மதுரை மாநகரில் தமுக்கம் மைதானத்தில் இந்த புத்தக கண்காட்சி மாநாட்டு மையத்தில் நடைபெற்று வருது. இன்னும் 10 நாட்கள் இந்த புத்தக கண்காட்சி நடைபெறும். அதாவது செப்டம்பர் 16ஆம் தேதி வரை நடைபெறும். மாலை வேளைகளில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், அதாவது அரசு பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்கள், தனியார் பள்ளி மாணவர்கள், பேச்சாளர்கள், படைப்பாளர்கள், எழுத்தாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு மூத்த எழுத்தாளர்களுடைய நிகழ்ச்சிகளும் தொடர்ந்து இங்கே நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்காங்க. அதே போல் இங்கே வரக்கூடிய மாணவர்கள், வாசிப்பாளர்கள் தொடர்ந்து புத்தகத்தை வாங்கி சென்ற பின்பு உணவு கூடம் இங்கு தனியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய உணவு கூடம் அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த புத்தக கண்காட்சியினுடைய இந்த நாட்கள் மிகவும் குறைவாக இருக்குது. ஏனென்றால் 10 நாட்கள் எங்களுக்கு போதாது. இந்த நாட்களை நீட்டிப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் கோடிக்கணக்கான புத்தகங்கள் ஒரே சேர இடத்தில் மதுரை மாநகரில் கிடைப்பது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை தந்திருக்கிறது என்றும் வாசகர்கள் நம்மிடத்தில் தெரிவித்திருக்கின்றனர். வேந்தர் டிவி செய்திகளுக்காக மதுரையிலிருந்து செய்தியாளர் முத்துகிருஷ்ணன்.